டேய், நானும் மதுரைக்காரன் தான்டா.
கடவுளே
ஏ சொல்லக்கூடாது
சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு
தலைவர் அஜித் வந்து இதெல்லாம் வந்து பேச வேணாம், ஏன்டா என் உயிரை வாங்குறீங்க, இருக்காதீங்கடா. நானே
தலைவர். அவர் வந்து தலைவர்னு கூப்பிட வேணாம், என்னை வந்து பேர் சொல்லி கூப்பிடுங்க, இல்லைன்னா ஏகே அப்படின்னு மட்டும் கூப்பிடுங்க, போதுமானதா இருக்கும் அப்படின்னு ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருக்காரு.
தலைவர்னு கூப்பிட வேணாம், ஏகேங்க உங்க துயரம் தாங்காம தான்டா நான் போய் வெளிநாடுகளில் ரேஸ் ஓட்டிக்கிட்டு இருக்கேன், நீங்க என்னை ஏன்டா இப்படி போட்டு டார்ச்சர் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி நிகழ்வுகள் தான் போயிட்டு இருக்கு.
பள்ளிக்கூடங்கள், காலேஜ், மற்ற எந்த ஃபங்க்ஷன், குறிப்பாக சொல்லணும்னா டிடிவி தினகரன்
முதலமைச்சர் போறது, சிஎம் போற ஃபங்க்ஷனு, யாரும் இங்கிட்ட அங்கிட்டு கிராஸ் பண்ண விட மாட்டாங்க. கூட்டம் எவனாவது ஒருத்தன் கடவுளே என்றாலே அஜித்தே அப்படின்ட்டு வலிமை படம் போற இடங்கள்ல அமெரிக்க அதிபர் வரைக்கும் கேட்டுட்டு இருந்தாங்க.
அஜித்தே.
இந்தியாக்குள்ள யார் வந்தாலும் போய் எல்லாம் வலிமை அப்டேட்டுன்ட்டு
இது பரவாயில்லைங்க, கிரிக்கெட் மேட்ச் நடக்கிற இடத்துல வந்து ஃபீல்டிங் இருக்கிறவங்களாம் வலிமை அப்டேட் அப்படின்னு கூப்பிட்டு கேட்டிருக்காங்க.
போய் என் தலைவனை வந்து கஷ்டப்படுத்திட்டு இருந்தானே.
ஆக்சுவலி இது ஒரு ஃபன் எலிமெண்ட்டாக இருந்தாலும் வந்து அதை வந்து அவர் பேரை வச்சு சொல்றதுனால அவருக்கு வந்து கொஞ்சம் ஹர்ட் ஆயிருக்கு.
ஆமா, கடுப்பு வரும்ல,
இது வந்து தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம் தான். என் பேரை வந்து இந்த மாதிரிலாம் நீங்கள் இது பண்ணாதீங்க, சும்மா என்ன கூப்பிடா இருந்தா என் பேர் சொல்லி கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லுங்க, ஏகேன்னு கூப்பிடுங்க இல்லைனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு.
ஏகேன்னு கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கடைசியா வந்து வாழு வாழ விடு, கஷ்டப்பட்டு கடினப்பட்டு குடும்பத்தை காப்பாத்துங்க, இது மாதிரி விஷயங்கள்ல வந்து ரொம்ப வந்து இன்ட்ரெஸ்டா இருக்காதீங்க, தேவையில்லாத பஞ்சாயத்துகளை பண்ணாதீங்க அப்படின்ட்டு ஏகே வந்து ரொம்ப வந்து வெளியவே வராத மனுஷன் வந்து அறிக்கை கொடுக்குற அளவுக்கு இவங்க ஆக்கிட்டு இருக்காங்க.
ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு.
தல ரசிகர்களும் இது வந்து ரொம்ப நல்லா இருக்கு, ஏன்னா நீங்க தலையெல்லாம் கூப்பிடக்கூடாது, நீங்க அஜித் கடவுள்ரா, எங்களுக்கு மனித கடவுள்ரா, வாழும் கடவுள்னா அவங்களே முடிவு பண்ணிட்டாங்க.
அந்த கிளிப்லாம் பார்த்துருக்கீங்களா தியேட்டர்ல?
அனைத்து கிளிப்பும் எல்லா கிளிப்பும் பார்த்திருக்கோம். இனிமே மக்கள் ஏகே காண்டி மக்கள் தயவு செய்து இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க.
எனக்கு தெரிஞ்ச கூப்பிட்டதை நீங்க தான் போல.
ஏகே ரொம்ப வருத்தப்படுறாரு, ப்ளீஸ்.
சரி, ஏகே வருத்தப்படுறது இருக்கட்டும், சட்டசபை வந்து இனிதே நிறைவடைஞ்சிருக்குது,
சட்டசபை நல்லா ஜாலியா போச்சு இந்த தடவை.
ஜாலியா போச்சு,
அனைத்து கட்சிக்காரங்களும் ஆளுங்கட்சிக்காரங்கள்ட்ட பல்புகளை வாங்கி கொண்டு அனைத்து பல்புகளும் பிரகாசமா எரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
பிரகாசமா இருந்துச்சு.
பிரகாசமா இப்ப பகல்லே வந்து பகலை விட அதிகமா பல்பு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அன்புமணி ராமதாஸ் வந்து முதல் முதல் கிளப்பின பிரச்சனைகளுடைய ஆரம்பங்கள்ல வந்து முடிச்சு வச்சுட்டு போயிருக்காரு. சிஎம் வந்து முடிச்சு வச்சுட்டு போயிருக்காரு.
ஏன் கௌதம் அதானி அவர்கள் முதலமைச்சர் அவர்களை அவருடைய இல்லத்திலே சந்தித்திருக்கின்றார்? இது அதிகாரப்பூர்வமான சந்திப்பா அல்லது தனிப்பட்ட சந்திப்பா என்று முதலமைச்சர் விளக்கம் அளிக்க வேண்டும்.
அன்புமணி வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார் இல்லையா, நீங்க வந்து அதானியை சந்திச்சீங்களா அப்படின்னு. அதுக்கு வந்து முதல் வந்து இல்லை அப்படின்னு பதில் சொல்லியிருக்காரு.
என்னை வந்து அவர் சந்திக்கவும் இல்லை, நான் அவரை பார்க்கவும் இல்லை.
அழுத்தமான பதிலை தெரிவிச்சிருக்காரு. இப்ப என்ன ஒரு முக்கியமான பிரச்சனை அப்படின்னா, அதான் நீ ஏன் நான் பார்க்க முடியல, அந்த பயலுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் கிடையாது, நீங்க கிளப்புற இந்த சோலார் பிரச்சனைகளுக்கு ஆளுங்கட்சிக்காரங்களுடைய அமைச்சர் வந்து செந்தில் பாலாஜி எல்லா முடிவும் சொல்லிட்டாரு, நீங்க தேவையில்லாத பிரச்சனைகளை கிளப்பிக்கிட்டு இருக்கீங்க, அப்படி உங்களுக்கு இந்த பிரச்சனை வந்து முடியக்கூடாது அப்படின்னா நான் இந்திய கூட்டணி கட்சியில தான் இருக்கேன், வாங்க, அவங்க மேல போராடிட்டு தான் இருக்காங்க நாடாளுமன்றத்துல, அதானிக்கு எதிராக அந்த ஊழலுக்கு எதிராக போராடிட்டு இருக்காங்க, நீங்களும் வாங்க பாய்ஸ், பாஜக பாமக நீங்களாம் ஒன்னா தானே இருக்கீங்க, பாஜக தான் பாமக இருக்கு, நீ பாமக இருக்கு, அதான் நீங்க எல்லாம் ஒன்னா தானே இருக்கீங்க, வாங்க போய் போராடுவோம்.
பாஜக கரெக்டா தான் சொல்றீங்க.
பாராளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை அமைக்க வேண்டும், அந்த விவகாரம் குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதிக்க வேண்டும் என்று நாடாளுமன்றத்தில் இந்தியா கூட்டணி கட்சிகள் முழக்கம் எழுப்பி வருகின்றன. திமுக மீது குறை சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய பாஜகவோ பாமகவோ இந்த கோரிக்கையை ஆதரிக்க தயாராக இருக்கிறதா? நாடாளுமன்றத்தில் நாங்கள் நாடாளுமன்றத்தில் வைக்கக்கூடிய கோரிக்கையை ஆதரித்து நீங்கள் இது குறித்து தொடங்கி பேச தயாராக இருக்கிறீர்களா என்ற கேள்வி மாத்திரம் நான் இப்போது கேட்க விரும்புகிறேன்.
இந்த பிரச்சனையை நீங்க ஊதணும்னு நினைச்சீங்கன்னா வாங்க நாடாளுமன்றம் வரைக்கும் கொண்டு போய் ஊதி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பூரா கப்பு சுப்புன்னு ஆயிட்டாங்க.
கப்பு சிப்புன்னு ஆயிட்டாங்க. இது இன்னொரு கேள்வி வருதுன்னா, இல்ல அதானியை சந்திக்கிறதுல என்ன ஆக்சுவலி இவங்க தான் வந்து அதானியோட இவங்களுடைய ஃப்ரெண்டு தான் அதானிக்கு ரொம்ப நெருங்கிய ஃப்ரெண்டா இருக்காங்க.
சால்வ் அப்படின்ட்டு ஃப்ரெண்ட்ஸ் வித் பெனிஃபிட் எல்லாமே இருக்கு. அதனால
இப்ப சந்திக்கிறதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்ப அதானி மேல ஏதாவது பிரச்சனை இருக்கா? அப்ப அந்த பிரச்சனையை வந்து கேட்கணும்ல,
இதை தான் அவர் கேட்டு விட்டாரு. அவர் அதான் கேட்கிறாரு, அப்படி உங்களுக்கு பிரச்சனை இருந்துச்சுன்னா நீங்க அமைதியா இருங்க, அப்படி உங்களுக்கு இந்த பிரச்சனையை நீங்க இன்னும் பெருசாக்கணும்னா வாங்க மேல இடத்துக்கு போலாம், நான் சந்திக்கல, நான் பார்க்கல, நீங்க வரீங்களா, நான் வரேன், நாடாளுமன்றத்துல என்னுடைய இந்திய கூட்டணி அங்க இருக்கு, வாங்க மேல இடத்துல போய் பேசிக்கலாம் அப்படின்னு நோட்டி கப்சுப்புன்னு இவங்களுக்கு ஒரு முரட்டு பல்புகளை சிஎம் வந்து போட்டு விட்டு போயிருக்காரு.
வாங்க போனோன்னு பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாரு. இதை விட அதிகமா பல்பு வாங்கின ஆப்போசிட் பார்ட்டியோட இருக்கக்கூடிய இன்னொருத்தர் வந்து எங்களுக்கு வந்து பல்பு வாங்குறதுக்கு வந்து நேரம் பத்தல, இன்னும் கொஞ்சம் நீடிச்சு நேரம் கொடுத்துருக்கணும் அப்படின்றாரு.
எனக்கு வந்து நேரம் கொடுத்துருந்தீங்கன்னா நான் இன்னும் வந்து பொய்யான கதைகளை பூரா அவிழ்த்து விட்டுருப்பேன்.
இல்ல இல்ல எழுதி கொடுத்தது இன்னும் கொஞ்சம் நிறைய எழுதி கொடுத்துருப்பாங்க, வந்து பேசிட்டு போயிருப்பேன்.
எழுதி கொடுத்தது பூரா வந்து ஒரு நிறைய வந்து ஐயா Edappadi அவர்களுக்கு ரொம்ப தப்பு தப்பா எழுதி கொடுத்துருக்காங்க.
ஆக்சுவலி இவருக்கு நேரம் இருந்துச்சுன்னா அதை வந்து ரீவெரிஃபிகேஷன் பண்ணிட்டு வந்து பேசியிருப்பாரு.
அதுக்குதான் அவர் சொல்றாரு, எங்கேயோ சொன்னாங்க, நான் கேட்டேன், ஆஹ் என் காதுல கேட்டுச்சு, உண்மையா பொய்யான்னு தெரியல.
கேட்டேன் இல்ல எனக்கு
இப்போ நான் கேள்விப்பட்டேன், எனக்கு கிடைத்த தகவல் அது உண்மையா பொய்யான்னு தெரியல. இப்போ நான் வரும்போது சொன்னாங்க,
புரியல, ஒரு எதிர்கட்சி தலைவர் இந்த மாதிரிலாம் வந்து பேசலாமா?
ஆஹ் இப்படி ஒரு இதெல்லாம் ஒரு இதெல்லாம் ஒரு பேச்சா?
சொன்னாங்க கேட்டாங்க இதெல்லாம் வந்து வந்து கேள்வியா வந்து எழுப்பலாமா?
இத இத பூரா இது காமெடி என்னன்னா சட்டமன்றத்துல லைவ்ல எடிட் பண்றாங்கன்னு.
இல்ல
பார்த்தீங்கல்ல, தொலைக்காட்சியில் பார்த்துருப்பீங்கள, அவர் பேசுறதெல்லாம் முழுசாக காட்டலாங்க, நாங்கள் பேசுவது அப்பப்போ எடிட் பண்ணியிருப்பாங்க.
நீங்க பேசுறது நேரலையில் வரலாங்கிறீங்க.
எங்கே வருது? அப்பப்போ எடிட் பண்ணிடுறாங்களே. உண்மை செய்தி மக்களுக்கு போய் சேர்றதில்ல.
போறது லைவுங்க.
என்னப்பா நீ லைவ்ல? ஆமாங்க சொல்லியிருக்காருங்க, சட்டமன்றத்துல நாங்க பேசுறதெல்லாம் போடுறது இல்ல, அவங்க பேசுறத மட்டும் போடுறாங்க. டங்ஸ்டன் பிரச்சனைக்கு நீங்க சப்போர்ட் பண்ணலன்னு சொல்லி ஆளுங்கட்சிக்காரங்க மேல ஒரு குற்றச்சாட்டு இருக்கும்போது நாங்க வந்து மேல வந்து பேசிட்டு தான் இருக்கோம், இதுக்கு வந்து நாங்க கடிதம் எழுதியிருக்கோம், அவங்க பதில் கடிதம் எழுதியிருக்காங்க அப்படின்னு அவங்க கடிதத்தெல்லாம் ஷோ பண்ணும்போது தலைவர் அமைதி ஆயிட்டாரு. இப்ப வெளியே வந்து எப்படி பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தா, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஆரம்பிச்ச ஒரு பிரச்சனை, இந்த ஆரம்பிச்ச பிரச்சனைக்கு நீங்க அப்பயே வந்து தடுத்து நிறுத்திருக்கலாம்ல. என்ன அப்படின்னா இந்தியா மொத்தத்துக்கான சட்டத்தை வந்து போட்டிருக்காங்க, மாநில அரசு வந்து முடிவெடுக்க தேவை கிடையாது, மத்திய அரசே வந்து இந்த இந்த மைன்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு வந்து முடிவெடுத்துக்கலாங்கிற ஒரு சட்டம் வர்றப்ப ஆதரிச்சது ஏடிஎம்கே காரங்க தான். அது நேற்று வீடியோல பேசியிருந்தோம்.
ஆமா
ஒரு அமௌண்ட்டை கரெக்ட் பண்றோம்.
பாஸ், அப்ப நம்ம காட்டையும் கொடுக்குறோம் கூட்டையும் கொடுக்குறோம் பாஸ்.
இப்ப என்னங்கிறாரு, நீங்க அப்பயே நிறுத்திருக்கலாம்ல.
ஏங்க இவர் வந்து கட்சியோட பொதுச்செயலாளருங்க, இவரோட அனுமதி இல்லாம இவர் கட்சியில இருக்க ஒரு எம்பி வந்து நாங்க வந்து இதுக்கு ஆதரிக்கிறோம்னு சொல்ல முடியுமா?
இவங்க சார்ந்த எம்பிகள் எல்லாம் வந்து ஒரு சட்டத்திட்டத்தை போட்டுக்கிட்டாங்க. இப்ப நம்ம மாநிலத்துக்குள்ள இந்த பிரச்சனை வரும்போது தடுக்கிறதுக்கு போறாங்க. இது இன்னைக்கு எப்படி இருக்குன்னா ஒரு குத்தகைங்கிற ஒரு கான்செப்ட்ல ஆக்கிவிட்டாங்க, அதனால தடுக்கிறதுக்காண்டி போறாங்களே தவிர இதை வந்து பேசாம இல்ல, இப்ப வந்து இதை வந்து எப்படி மாத்திர இவங்க கையெழுத்து போட்ட விஷயத்தையே நாங்க சப்போர்ட் பண்றோம், நாங்க ஜாலியா வாங்க ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாங்கிற ஒரு விஷயத்தையே இவங்க மறைச்சு இல்ல இல்ல இது Edappadi க்கே மறைச்சிட்டாங்களான்னு தெரியல.
மறைச்சு இங்க வந்து வேற மாதிரி அதை அரசியல் ஆக்கிட்டு இருக்காங்க.
அவர் தான் எங்கேயோ யாரோ சொன்னாங்க, நான் எங்கேயோ கேட்டேன் அப்படின்ல அடிச்சு வந்து விஷயங்களை பரப்பிக்கிட்டு இருக்காரு.
இந்த டங்ஷன் விஷயத்துல பாத்தீங்கன்னா திருமாவளவன் இருக்கார்ல, அவர் வந்து மத்திய அமைச்சர் வந்து பார்த்திருக்காரு. பார்த்துட்டு அவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சரி ஓகே நீங்க இவ்வளவு தூரம் சொல்றீங்க, அவங்க வந்து வராம பாத்துக்கிறோம் அந்த அளவுக்கு வந்து அவர் சொல்லி வச்சிருக்காங்க.
ஆமா பேசி வச்சிருக்காங்க. இதுக்கு இதெல்லாம் இதெல்லாம் வந்து இவங்க கண்களுக்கு தெரியாது. இந்த ஏடிஎம்கே காரங்களுக்கு
ஏங்க அவங்களுக்கு தெரியுதா இல்லையானே தெரியல, உட்கட்சி பிரச்சனையே இருக்கு தெரியல.
அவங்க என்ன சின்னத்தையே அவங்க என்ன முடிவு பண்ணல.
இரட்டை இலை சின்னத்தை முடக்க கோரி சூரியமூர்த்தி தொடர்ந்த வழக்கில் இருபத்தி மூன்றாம் தேதி ஆஜராகி விளக்கம் அளிக்க உத்தரவு.
சின்ன இப்ப யாருக்குன்னு சொல்லியிருக்காங்க தவிர இதை வந்து இன்னும் ஒரு முடிவுக்கு வரல. இருபத்தி மூணாம் தேதி ஒரு மூணு பேரும் ஆஜர் பண்ண சொல்லியிருக்காங்க. திண்டுக்கல்ல இருந்து ஒரு ஆள் கேஸ் போட்டு விட்டுருக்காரு. கேஸ் போட்டு ஓபிஎஸ் இவரு எல்லாம் போய் சந்திச்சு பல பழைய கதைகளை பேசி விட்டு சின் முத சின்ன சம்பந்தமான பிரச்சனையை முடிங்கடா, அடுத்து வந்து நீங்க என்ன நீங்க நாட்டெல்லாம் அப்புறம் திருத்தலாம் அப்படின்னு சோசியல் மீடியால போட்டு கிழிச்சுக்கிட்டு இருக்காங்க.
நேர்ல வந்து ஆஜராகி பிரச்சனையை முடிங்க, எலெக்ஷன் வரப்போகுதுங்க கொஞ்ச நாள்ல,
இன்னைக்கு என் தலைவன் Edappadi யை வந்து கிழித்து கொண்டிருக்கிறார்கள்.
வறுத்தெடுத்துட்டு இருக்காங்க.
அடுத்ததாக தங்கம் தென்னரசு அவர்கள் ஜிஎஸ்டி பிரச்சனையை வந்து சொல்லியிருக்காரு. எங்களுக்கு வந்து நாலு பர்சன்டேஜ் தான்டா கணக்குக்கு பார்த்தா வருது, தமிழ்நாட்டுல இருந்து அதிக வரிகளை நாங்க தான்டா கொடுத்துக்கிட்டு இருக்கோம், நீங்க வந்து கொஞ்சமாவது ஏத்தி கொடுங்கடா, பதினாறாவது நிதிக்குள்ள ஏத்தி கொடுங்கடா, ஒன்றிய அரசு சார்ந்த ஊர்களுக்கு மட்டும் நீங்க வந்து ஒதுக்கீடெல்லாம் வந்து ஜாஸ்தியா தரீங்களே, இங்க இருந்தாண்டா அவ்வளவு வரி போகுது, கொஞ்சம் சேர்த்து கொடுங்கடா, கடன் பிரச்சனைகள்ல இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்த பதினாறாவது நிதிக்குழுல வந்து நாங்க வந்து சேர்த்து வாங்கணும் அப்படின்னு அவர் வந்து ஒரு முடிவோட தங்கம் தென்னரசு இருக்காரு.
இல்ல இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா, அந்த மாநிலங்கள்லாம் வந்து ரொம்ப பின்னடைவுல இருக்காங்க, அதனால வந்து அவங்களை வளர்த்தி விடணும் அப்படின்றதுக்காக சொன்னாங்க. யா சரி இவ்வளவு நாள் யாருங்க அங்க ஆட்சியில இருந்தாங்க அப்படின்னா நாங்க தாங்க இருக்கோம் சொல்றாங்க.
யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன்.
வேற யாரு அது? நான் தான் அந்த பையன்டா. யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன்.
மற்ற ஸ்டேட்லாம் பாத்தீங்கன்னா வேற அவங்க ஆட்சி இல்லாம, அதாவது பிஜேபி இல்லாம மாநில ஆட்சிகள்லாம் மாநில கட்சிகள் ஆட்சியில இருக்கிற இடத்துல பாத்தீங்கன்னா அவங்களோட ஜிஎஸ்டிலாம் நல்லா தான் இருக்குது, கரெக்டா தான் இருக்கு ஜிடிபி லெவல்லாம்.
என் தலைவன் அண்ணாமலை ஏதாவது சொல்லியிருக்காரா?
வந்துட்டாரு, சொல்லாம இருப்பாரா? சொல்லியிருக்காரு, ஒரு அட்வைஸ் ஒன்று போட்டிருக்காரு.
என்ன சொல்லியிருக்காரு? யாருக்கு?
யாருக்கு? வேற யாரு? அதாவது தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு வந்து ஒரு அட்வைஸ் ஒன்று கொடுத்திருக்காரு.
ம்
என்ன அட்வைசர்னா, நீங்க வந்து இன்னும் சீக்கிரமா, அதை மணிப்பூர் பத்தி பேசினால, நீங்க அரசியல் சார்ந்து இன்னும் நிறைய தூரம் வந்து பயணிக்க வேண்டியது இருக்கு, நீங்க வந்து நெடுந்தூரம் போய் பயணிச்சுட்டு வாங்க, பயணிச்சுட்டு வந்து நீங்க பேசுங்க
நெடுந்தூரம் பயணிக்கணும், காடுகள் மலைகளுக்குள்ளலாம் பயணிக்கணும். என்னை என்னைய மாதிரி வந்து லண்டனுக்கெல்லாம் போய் படிச்சுட்டு வந்து அறிவா அரசியல் பண்ணுங்க அப்படின்னு ஒரு ஒரு தேசிய அரசியல் தேசிய கட்சியின் தலைவர் நீண்ட பயணத்தில் வந்து ஐம்பது வருடங்களா அரசியல் தலைவராக இருந்த அண்ணாமலை அவர்கள் இந்த இந்த இருபத்தைந்து வருட தலைவருக்கு அட்வைஸ் கொடுத்திருக்காரு.
அப்படின்னு ஒரு சர்க்காஸ்டிக்கான ஒரு அட்வைஸ் ஒன்று போட்டிருக்காரு. இந்த அட்வைஸ் வந்து போட்டிருக்காரு.
ரெண்டு பேரும் வந்து சிறப்பான ஆட்கள் தான், சூப்பரா இருப்பீங்க.
சிறப்பான ஆட்கள் தான். இதுக்கு எனக்கு என்ன கியூரியாசிட்டியா இருக்குன்னா, இதுக்கு அவர் என்ன பதில் சொல்ல போறாரு அப்படின்றதான் ஆசையா இருக்கு.
வாவ் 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 தான். அவரு பதிலாம் சொல்ல மாட்டார். அவரு அவர் தான் ப்ராப்ளம் வந்துச்சுன்னா வீட்டுல போட்டோ ஷூட் கொடுப்பாரு, நடத்துவார்.
சொல்ல மாட்டார் அவரு. ஆமா, அவர் எங்க சொல்ல போறாரு? அதுக்கப்புறம் ஒரு ஆடியோ லஞ்ச் ஃபங்க்ஷன் நடத்துவாரு.
விஜய் வந்து இன்னும் கூட்டத்துக்குள்ள வந்து உழப்பி கிளப்பி போய் மக்களை வந்து ஒரு பார்த்து ஒரு எம்ஜிஆர் ஃபீலுக்கு வந்தா தானே ஜெயிக்க முடியும்.
அரசியல் தலைவர் ஆகிட்டாருன்னா மக்கள் மத்தியில போய் தானே ஆகணும். என்னமோ வீட்டுல உட்காந்துக்கிட்டு நாங்க வந்து இல்ல நான் போனா கூட்டம் சேர்ந்துரும், கூட்டத்துக்கு நான் போக மாட்டேன் அப்படின்ற ஒரு ப்ரிவிலேஜ் எல்லாம் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்க முடியுமா?
போய் தான் இவங்க இவங்களும் இவங்க இவங்களும் காணாத பார்த்த மாதிரி இவரை பார்த்தா கூட்டம் கிட்ட வந்துருவாங்க. இல்ல
இல்லைங்க, வரதாங்க செய்வாங்க. என்னதான் இருந்தாலும் அவர் வந்து ஒரு உச்ச நட்சத்திரம் நடிகர். ஸோ அதனால கூட்டம் வரதான் செய்யும், அதை நம்ம தவிர்க்க முடியாது.
ஒரு பத்து தடவை போனாங்கன்னா அவங்களே பழகிக்குவாங்க. அவரு தான் அந்த பையன்.
இவர் கேம்பெயின்லாம் என்ன பண்ணுவாரு? பனையூர்ல உட்காந்தே பண்ணுவாரா?
கேம்பெயின்லாம் எப்படி பண்ண போறான்னு தெரியல. அது எப்படி பண்ண போறாரு Wait and see.
வெயிட் அண்ட் சி பார்ப்போம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரசிகர்கள் பூரா அதான் சொல்றாங்க, எங்க அண்ணன் வந்து ஆறு மாசத்துக்கு முன்னாடி வருவாரு, வந்து எல்லா வீட்லயும் ஏறி இறங்கி பேசி ஒரு முடிவுக்கு வந்து அடுத்த ஒரு அடுத்த ஆட்சியில ஆட்சியில பிடித்து முதல்வன் படத்துல வர மாதிரி கிளப்பிடுவாரு அப்படின்ட்டு இன்னும் சொல்லிட்டு இருக்காங்க பசங்க பூரா. ஜாலியா அவங்க அண்ணனுக்காண்டி வெயிட் பண்ணுங்க, அவங்க அண்ணன் வந்து எல்லாம் பண்ணுவாரு.
நீங்கள் மட்டும் இல்லை, நாங்களும் அவர் எப்படி விளையாடுறாருன்னு பார்க்க தான் போகிறோம்.
நாங்களும் அண்ணனுக்காண்டி தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே, இன்னைக்கு இதோட கடையை சாத்திக்கலாம்.
கதையை போயிட்டு
இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை வந்து தெரிவிங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வாய்ஸ் ஆஃப் Floridians.
டேய், நானும் மதுரைக்காரன் தான்டா.